கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா பண்ணை பூண்டு பிடுங்கினோம். கழனியில் பாதி தான் பிடுங்கி எடுத்தோம். ஸோ மீதி இருக்கிற பண்ணை பூண்டை நாம் பிடுங்கிட்டு இருக்கோம். இதுகள் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ செடிகளுக்கு இடையிலே தான் இருக்குது இது. நம்ம பிடுங்கும்போது பார்த்திங்கன்னா வேர் அதிக ஆழத்தில் போனதுனால ஸோ வராமல் உடச்சிக்குது. நாம் அப்படியே தேடிட்டே போவோம் எங்கெங்கெல்லாம் அந்த களைச்செடி இருக்குன்னு சொல்லிட்டு. தண்டு கீரை மாரி இருக்குது பாருங்கள், தண்டு, அதனுடைய தண்டு கடைசியாக உடஞ்சிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் ஃபோர்ஸோடு நம்ம எடுத்தோம் இதை. ஸோ ஓரங்களில் பார்த்திங்கன்னா நாம் தட்டைப்பயிறு விதைச்சிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ உள்ள பூச்சிகள் வந்து நுழையாமல் இருக்கிறதுக்காக ஒரு மதில் சுவர் போல் சுற்றிர நாம் போட்டிருக்கோம். ஸோ இதன் மூலமாக எப்படி பார்த்தீங்கன்னா இதில் அஸ்வினி பூச்சி உருவாகும். சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கு சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா குளவி வரும். ஸோ குளவி வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற புழுக்களெல்லாம் சாப்பிடும். இதில் தெரியுது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செடி இறந்துருக்கு. இது எதனால செத்துச்சுன்னு தெரில. ஸோ இது பார்த்தீங்கன்னா வேர் பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுக்கு தான் நாம் என்ன பண்ணணும், ட்ரைகோடர்மா விரிடி ப்ளஸ் பார்த்திங்கன்னா சூடோமோனஸ் மாதம் ஒரு முறை பார்த்திங்கன்னா நாம் இந்த மண்ணுக்கு நாம் கொடுக்கணும். ஸோ இது மானாவாரி விளைநிலைன்றதுனால பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது நீங்கள் கொடுக்கணும். செடிகள்லாம் செகண்ட் டைம் பார்த்திங்கன்னா பூ பூத்துருக்கு. ஃபஸ்ட் டைம் ஒரு பூ பூக்கும், அதுக்கப்புறம் செகண்ட் டைம் பூ பூக்கும். இந்த இடத்துல ஒரு பண்ணை பூண்டு இருக்குது. இங்கே ஒரு செடி இறந்துருக்கு. இதுவும் அதே வேர்பூச்சி தான் தாக்கமாக தான் இருக்கும். ஒரு வேரே காணும், அவ்வளோ அளவுக்கு துண்ணு வச்சுருக்கு.
அதோடு இந்த நம்ம காக்கா பூண்டுன்னு சொல்லுவாங்க, அதையும் பிடுங்கிடலாம். ஸோ இடையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து விதைச்சிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பூச்சி கட்டுப்பாடுக்காக தான் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஃபுல்லாக இந்த நீட்டுக்கும் விதைச்சிருக்கோம். சாலை சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்தடி பன்னெண்டு அடி டிஸ்டன்ஸில் ஒவ்வொரு இடத்துலையும் நாம் போட்டிருக்கோம். ஸோ இலை சுருட்டு புழுக்கு தான் நாம் அடிச்சிருக்கோம். டூ டேஸ் ஆச்சு. பட் இருந்தாலும் புழு இருக்கா என்னன்னு தெரில. புழுக்கள் அதிகமாக இல்லை, இறத்து தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி மாதிரியே இருக்கும் இலை. இது இது என்ன செடி தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஓரங்களில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி புழு சாப்பிட்றதுக்காக நம்ம குளவி வரும்னு சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், பச்சை பயிரில் ஒரு குளவி இருக்குது. இந்த வேரை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே பண்ணை பூண்டு தான். ஒரு சில பூண்டுகள் வேறு வகையை சார்ந்தவையும் இருக்குது. வழக்கம் போல் நாம் ஒரு சின்ன கட்டாக கட்டியாச்சு. இது கண்ணுக்குட்டிக்கு நாம் எடுத்துகிட்டு போகலாம்.